உதுஹியாவுடைய காலம் வந்தால் அங்கே வேறு விதமான பிரச்சனை. ஒன்று நம்முடைய சமூகம் விடுகிற தவறுகள், இன்னொன்று இஸ்லாத்துக்கு எதிராக முஸ்லிம்களை குற்றவாளிகளாக காட்ட வேண்டும் என்பதற்காக செய்கிற சதி முயற்சிகள், இரண்டும் இணைந்து ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குகிறது. நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு லொரியில 8 மாடுகள் கொண்டு வரலாம் என்று நாட்டுடைய சட்டம் இருக்கிறது என்றால் ஒரு முஸ்லீம் ஏற்றி வருகிற லொரியிலே 18 அல்ல 28 மாடு அடுக்கி வருகிறான். பியாஜியோ ஓட்டோ திருவீலிலே சுபஹானல்லாஹ் 3 மாடுகளோடு முஸ்லீம் ஒரு வாரத்துக்குள் அகப்பட்டான். பத்திரிகையிலே பார்க்கலாம். ஒரு சாதாரண ஓட்டோ திருவில் மனிதர் 3 பேரை 4 பேரை வைப்பதற்கு யோசிக்கின்ற ஒரு திருவிலே 3 மாடுகளோடு வருகிறான். அகப்படுகிற பொழுது பத்திரிகையின் தலைப்பு செய்தி இதுதான், முஸ்லிம் 3 மாடு இதோ கள்ளத்தனத்தோடு அகப்பட்டார். களவு செய்தது ஒரு குற்றம், மாட்டிக்கொண்டது இரண்டாவது குற்றம். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான சில நடவடிக்கைகள் நாட்டில் நம்முடைய பிரச்சனை இன்னும் முத்த வைத்து விடுகிறது. ஒரு மாடு அறுப்பதானால் ஒரு இடத்திலே செல்கிறோம், ஒரு ஹாஜியார் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு அருள் செய்ய வேண்டும், 2 மாடுகள் சொந்த பணத்திலே உதுஹியா கொடுக்கிறார். நான் கேட்டேன் எவ்வளவு? கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய். மாடு இருக்கிற தினம் அந்த இடத்துக்கு நான் செல்ல முடிந்தது, சென்றேன். பார்க்கிற பொழுது கொஞ்சம் டென்ஷன், பதட்டத்தோடு அங்கும் இங்கும் ஓடி தடமாறி கொண்டிருக்கிறார். அவருடைய பதட்டம் ஏதோ சம்திங் ஹேப்பன், ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது அப்படி என்று நினைத்து கொஞ்சம் அணுகி கேட்டேன். பொறுங்க மௌலவி, கொஞ்சம் இருங்க அப்படி என்று சொல்லிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு வந்து சொல்லுகிறார், ஏதோ அல்லாஹ் காப்பாத்தினான். நான் கேட்டேன், என்ன அல்லாஹ் காப்பாத்தினான்? இல்ல, மாடு 2 அறுப்பதற்கு 2 லைசன் எடுக்க வேண்டும். நான் ஒரு லைசன் எடுத்து 2 மாட்டையும் ஒரு லைசனிலே அறுத்து விடலாம் என்று நினைத்தேன், மாட்டிக்கொண்டேன். பிஹெச் இடத்திலே மாட்டிக்கொண்டார். கண்ணியத்துக்குரியவர்களே, பாம்பின் கால் பாம்பறியும் என்று சொல்வார்கள். ஒரு லைசன்ல ஒரு முஸ்லிம் 9 மாடு அறுப்பான், அவனுக்கு தெரியும். ஏன்? அந்த துறையிலே அவன் பரிச்சயமானவன். அதனால் இவர் ஒரு லைசன் 2 மாடு. நான் கேட்டேன், ஒரு லைசன் எவ்வளவு? 500 ரூபாய். 1 லட்சம் கொடுத்து 2 மாடு வாங்கியவருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து 2 லைசன் எடுக்க வக்கில்லாத ஒரு நிலையில் மாட்டிக்கொண்டார். முடிவு என்ன தெரியுமா? அதுதான் அங்கே சிந்திக்க வேண்டியது. அகப்பட்ட பிறகு 2000 ரூபாய் லஞ்சம் கொடுத்து தப்பிக்கிறார். குளிக்க போய் சேறு பூசுகிற நடவடிக்கையால் நம்முடைய சமூகம் இன்னும் சட்டத்தை கடுமைப்படுத்துகிறார்கள். லஞ்சம் யார்? நாங்கள் தான் கொடுக்கிறோம். முஸ்லீம் வந்தாலே அவனுடைய, அதாவது டிராபிக் போலீசுடைய உள்ளம் குளிர்ந்து விடுகிறது, கண்கள் அப்படியே ஆனந்த கண்ணீர் ததும்புகிறது. ஏன்? லைசன்ஸ் இருக்காது, இன்சூரன்ஸ் இருக்காது. வந்தா பொத்தி வைக்கிற முதல் சமூக முஸ்லிம்கள். ஷார்ட்கட்.
எல்லா விஷயத்தையும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல எல்லா விஷயங்களையும் ஷார்ட்கட். நம்முடைய முஸ்லிம்களுடைய நடவடிக்கை அப்படித்தான் இருக்கு. உலக விஷயம் மட்டுமல்ல, மார்க்க விஷயத்திலும் அப்படித்தான். கொடுப்பது எடுப்பது ஹராம், வட்டி, ஏமாற்றம், கலப்படம். ஆனால் நோன்பு வந்தால் தர்மம் கொடுப்பதும் அவர்தான். தர்மம் கொடுக்கிறார் ஒரு ஹாஜியார். நகைச்சுவை அல்ல, கதை அல்ல, யதார்த்தம். கேட்ட எங்கால இந்த தர்மம்? இல்ல பேங்க்ல பணம் வைத்திருக்கிறேன், டிபாசிட், அதாவது அக்கவுண்ட், அந்த அக்கவுண்ட்ல வருகிற வட்டி நான் தர்மம் கொடுக்கிறேன். வெளிப்படையில் தர்மம், யதார்த்தம், வட்டி இஸ்லாத்துக்கு எதிரான நடைமுறை. அன்புக்குரியவர்களே, எல்லா விஷயத்திலும் ஷார்ட்கட். சொர்க்கத்துக்கு போக வேண்டும். சஹாபாக்கள் உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், தியாகம் செய்தார்கள், மார்க்கத்தை படித்தார்கள், பரப்பினார்கள். அதையெல்லாம் செய்துவிட்டு சொர்க்கம் கிடைக்குமா என்கிற ஒரு அச்சத்தோடு ஆதரவோடு வாழ்ந்தார்கள். நம்ம சமூகம் இருக்கிற ஹராம், வட்டி, ஏமாற்றம், கலப்படம் எல்லா விஷயங்களிலும் மூழ்கி இருப்பார்கள். ஆனால் ரமலான் 27 ஒரு தௌபா, 4444 சலாத்துன்னாரியா ஓதினா இவர் சொர்க்கவாதி. அங்க சர்டிபிகேட் கொடுக்கிறார்கள். ஷார்ட்கட். மார்க்கம் மட்டுமல்ல, உலக விஷயத்திலும் அப்படித்தான் ஷார்ட்கட். எல்லாத்திலையும் லஞ்சம், கலப்படம், ஏமாற்றம் பழக்குபவர்கள், சொல்லிக் கொடுப்பவர்கள், கற்றுக் கொடுப்பவர்கள் நம்முடைய முஸ்லிம்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நடைமுறை நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறது. இதனால் மாடறுப்பதற்கு லைசன், ஒரு லைசனில் 2 மாடு அறுக்கலாமா, 3 அறுக்கலாமா, அவனுக்கு தெரியும். இதையெல்லாம் முஸ்லிம்கள் செய்வார்கள். இப்படியான சில நடைமுறைகள் சட்டத்தை இன்னும் கடுமைப்படுத்துகிறது. இது ஒரு பக்கத்தில் இருக்கிறது.